ஆனைக்கட்டிக்கு எதுக்கு போறோம்?
யானையை புடிச்சிட்டு வர்றது.
யானை புடிச்சிட்டு வர்றதுக்கா? சொல்லுமா.
சொல்ல முடியாத அளவுக்கு படிச்சிருக்கேன்.
சொல்ல முடியாது.
சாரி, முன்பொரு காலத்தில் இப்படிதான் பாட்டியை ஆத்தில் அடித்து சொல்லும் போது பாட்டி நீச்சல் கத்துக்கிட்டாங்களாமா.
ஆமா, ஆ, சரியான ஆளுடா.
இன்னைக்கு உன்னை வச்சு ட்ரை பண்ணலாமே.
வீடியோவே ஆன் பண்ணலடா.
டேய் போடா.
ஆ? ஆ? ஆன்ல தான் இருக்கு.
நீ பாட்டி இன்டர்வியூ எடுக்க வந்தியா? இல்ல ஆனைமலைக்கு போறேன்.
சத்தம் வருங்க.
குறுமுகில்களை சிறுமுகைகளில் யார் தூவினார்? மழை கொண்டு கவிதை தீட்டினார். இளம் பிறையினை இதழிடையினில் யார் சூட்டினார்? சிரித்திடும் சிலையை காட்டினார். எறும்புகள் சுமந்து போகுதே சர்க்கரை பாறை ஒன்றினை, இருதயம் சுமந்து போகுதே இனிக்கிற காதல் ஒன்றினை.
சரி, எங்க போயிட்டு இருக்கோம்?
ஆனைக்கட்டி.
ஆ, ஆனைக்கட்டிக்கு எதுக்கு போறோம்?
எதுக்குன்னு சொல்றது, யானையை புடிச்சிட்டு வர்றது.
யானை புடிச்சிட்டு வர்றதுக்கா? யானைக்கு சோறாக்கி போட போறியா?
ஆமா, ஆனைக்கட்டிக்கு ஆனைக்கட்டிக்கு எதுக்கு போறது?
ஆ, ஆமா. ஆ, ஆ.
அப்படியே டைம் பாஸ் பண்ணிட்டு வர்றது.
வாவ், டைம் பாஸ்.
சரியா? உங்க பா- உங்க பாணிக்கே வரலாம்.
சூப்பர்.
ஆ.
சரி, எத்தனாவது படிச்சிருக்க?
ஆ? சொல்ல
இன்டர்வியூ எடுத்துக்கிட்டு இருக்கேன்.
சொல்லுமா.
சொல்ல முடியாத அளவுக்கு படிச்சிருக்கேன்.
தான் பாபா பன்னீர் மலை.
சொல்ல முடியாது,
This is an unwanted statement irrelevant to the current situation.
அச்சோ.
சொல்ல முடியாத அளவுக்கு படிச்சிருக்க.
ஆமா, அதெல்லாம் சொல்ல முடியாது.
சரி, ஓ, சொல்ல முடியாது.
என்ன அவசரம்?
ஏன் சாமி நீ வேற.
சரி, ஓகே. சரி, நீச்சல் அடிக்க தெரியுமா?
ஆ, தெரியும்.
எப்படி கத்துக்கிட்ட நீச்சல் அடிக்கிறதுக்கு?
ஆ, சின்ன பிள்ளையிலே பழகிட்டேன்.
அது எப்படி பழகுவேங்கிற கதை எனக்கு தெரியும், மறுபடியும் சொல்லு.
அங்க ஆ- ஆறு ஆறு இருக்கிற ஊர்ல இருந்தேன்.
ஆ, எந்த ஊரு?
சிறுமுகை, சிறுமுகப்புதூர்.
ஆ, சரி. ஆ, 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 எப்படி பழகுனேன்னு சொல்லு.
அங்கதான் அங்கதான் பழகுனது. சரியா? ஆ, ஒரு ஒரு தடவை
யார் பழக்கி விட்டாங்க?
யா, ஆ, சரி.
ஆத்துல அடிச்சிட்டு போச்சு. அது அந்த இதுலயும் அப்படியே வந்துருச்சு நீச்சல். அதேதான்
பயத்துல வந்து
அதுதான் பயத்துல.
பயத்துலயே வந்து தப்பிச்சுட்டு வந்துட்டேன்.
நிறைய பேர் சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க, பயத்துல நீச்சல் பழகுனாங்க அப்படின்னு.
ஆமா, நானு நான் அது வந்து நான் தான்.
அது ரியல் எக்ஸாம்பிள் வந்து எங்க பாட்டி தான். ஆ, ஆ, நீங்க தான்.
அப்பெல்லாம் நீச்சல் எனக்கு தெரியாது.
ஆ, ஆ,
உம், ஒரு ம- அப்படியே ஒரு குழியில போயாச்சு.
ஸ்ட்ரைட்டா
ஆ,
போனதுல
லெஃப்ட் அண்ட் லெஃப்ட் லெஃப்ட்.
ஆ, ம்.
அது அப்படியே அப்ப பழகுனதுதான்.
எப்படி அப்புறம் வெளியே வந்த தண்ணிக்குள்ள இருந்து?
யாருமே சொல்லி கொடுக்கல. தண்ணிக்குள்ள இருந்து அப்புறம் வர வ- அடிச்சிட்டு வர வர மேடு வந்துருச்சு.
மேடு வந்துச்சு. ஆ,
அது அப்படியே நீச்சல் அதுலயே பழகியாச்சு, அவ்வளவுதான்.
சூப்பர்.
ஆகா, உனக்கு பாரு பாயிண்ட் மேல பாயிண்ட் கிடைக்குது. ஆமாண்டா.
அதுக்கப்புறம் வந்து நீச்சல் தைரியமா.
ஆமா, தைரியம்.
ஓகே, இப்ப போகும்போது இன்னைக்கு அதே மாதிரி.
தமிழ் இன்னைக்கு அதே மாதிரி உன்னை ட்ரை பண்ணலாம். ஏன் தமிழ் இன்னைக்கு உன்னை வச்சு ட்ரை பண்ணலாமே.
ஆமா, ஆ, சரியான ஆளுதான்.
பழகி
அசிங்கப்படுத்துற, இன்சல்ட் பண்ற.
நீச்சல்.
எங்க பாட்டி வந்து காப்பாத்துவாங்க. ஆமா.
பாட்டி வந்து காப்பாத்தல.
ஆ,
பாட்டிக்கு தைரியமெல்லாம் ஓடிருச்சு. நான் போய் தண்ணி இங்க சொல்றது கேளு, நான் போய் தண்ணியில நின்னா இழுத்துட்டு போனா என்னால தாக்கு பிடிக்க முடிய மாட்டேங்குது.
பாத்தியா, உன்னை தம்பி சொன்னா இதுல ஒரு முன்னா வேற தூக்கணுமா?
ரெண்டாயிரம் பார்த்தனா லெஃப்ட் ரைட்டா?
அப்புறம் குடத்தை வேற வகுத்தல் வச்சுட்டு நீச்சல் அடிப்போம்.
ஓ, குடத்தை வயிற்று வச்சுட்டு.
நான் கூட குழந்தைன்னு நினைச்சேன்.
ஐயோ
எனக்கு அப்படிதான் கேட்டுச்சு. எனக்கு
கொடை
ஏன்னா மூக்கு புடப்பா இருந்தா சில நேரத்துல இப்படி எல்லாம் யோசிக்க தோணும் கொஞ்சம். ஐயோ.
கொடை.
நிஜமா எனக்கு குழந்தை.
ஆமாப்பா, நீங்க எல்லாம் நான் ஆமா சாமி, இங்க ஒண்ணு உட்கார்ந்து இருக்குது.
உனக்கு ரெண்டு குழந்தைகள் தானே? ரெண்டு குழந்தைகள் தான். எங்க அம்மா, இன்னொன்னு எங்க மாமா, தம்பி, எங்க அம்மாவோட தம்பி.
ஊர்ல
ஆமா, ரெண்டே குழந்தைங்க தான்.
ரெண்டே குழந்தைகள் தான். ஆமா.
சரி,
அப்புறம் உன் வளர்ந்த கதையெல்லாம் சொல்லு.
வாழ்ந்த கதையெல்லாம் வேண்டாம்.
நீ பாட்டி இன்டர்வியூ எடுக்க வந்தியா இல்ல ஆனைமலைக்கு போற?
வளர்ந்த கதையெல்லாம் வேணாம்.
அசிங்கப்பட்டான் ஆட்டோக்காரன்.
சரி, பாட்டியை பத்தி நீ தெரிஞ்சுக்கிட்டு வேணும்.
அந்த பாட்டி வாழ்ந்த கதையெல்லாம் கேட்டு என்ன சாமி நீங்க பண்ண போறீங்க?
பாட்டி வளர்ந்த கதை வந்து அடுத்த vlog வரும்.
வேண்டாம், அதை மட்டும் பாருங்க.
இப்ப நாங்க எங்க போறோமோ அதை பத்தி மட்டும் பாக்கலாம். ஆமா,
நான் நான் அவ்வளவுதான், நீங்க என்னமோ பண்ணிக்கோங்க.
அவ்வளவுதான். இப்ப இன்னையோட முடிஞ்சு. ஒரு அஞ்சு நிமிஷம் டைம் கொடுத்தாங்க, அதுக்குள்ள என்னென்ன கேட்கணுமோ கேட்டாச்சு, அவ்வளவுதான்.
முடிஞ்சது. ஆமா. ஆஹ் என்ன அவங்க ஆஹ் ஆனை கட்டி.
சோ இப்ப நம்ம எங்க போயிட்டு இருக்கோம்? ஆனைமலைக்கு போயிட்டு இருக்கோம். ஆனைமலை, சாரி, ஆனைக்கட்டி. ஆனைமலை வேற யாராச்சே? நீ நேத்தா இவன் தான் ஆனைமலைன்னு சொன்னான் நேத்து.
ஆனைமலை வேற.
அது சரி, ஓகே, நம்ம ஆனைக்கட்டிக்கு தான் போயிட்டு இருக்கோம். அங்க வந்து தண்ணி இருக்கிற ஏரியாவா இருக்கு.
ம்
சோ கொஞ்ச நேரம் போய் தண்ணியில கொஞ்ச நேரம் விளையாண்டுட்டு, பக்கத்துல ஏதாவது சாப்பாடு எல்லாம் கிடைச்சதுன்னா சாப்பிட்டுட்டு, ஃபிஷ்
ம் ம் கடைக்கு கடைக்கு ஆ
நேரம் நேரம் வேண்டாம்.
ஃபிஷ் எல்லாம் வாங்கி சாப்பிட்டுட்டு.
ஆடு வழி வீடும் இருக்குது, எல்லாம் தான் இருக்குது.
ஆஹ் சரி, வாழைத்தோப்பு.
துவார் வாழைத்தோப்பு,
உம் பாருங்க வாழைத்தோப்பு, தென்னந்தோப்பு வருது பாருங்க.
தென்னந்தோப்பு வருது. ஆ, எல்லாம் வருது பாரு.
நான் பார்க்கவே இல்லை, பாட்டி பாத்துட்டாங்க.
அம்மா பாரு,
செங்கல் சூழ் மேல் வருது, அதை சொல்லல.
ஆமா ஆமா. ஆ,
பாப்பநாயக்கன்பாளையம் அம்மா.
இங்க ஒரு பாப்பா தான்
ஓ, அந்த படத்துல எல்லாம் வரும்ல, அதான் அந்த பாப்பநாயக்கன்பாளையமா? ஆமா,
கோவை சார்ல. அப்புறம் இவன் சத்யராஜ்.
ஓகே. பாத்தீங்களா, அப்டேட்டடா இருக்காங்க பாருங்க.
ஆ ஆ ஆ Where do you want to go, Adyu? என் தம்பி அங்கே இடம் பிடிச்சிட்டான் அம்மாவா? Shall we go there?
எங்க பாப்பா ஹாப்பியா இருந்தா மட்டும்தான் நல்லா பேசுவாங்க, அதுவும் பாட்டே பாடுவாங்க.
ஆமா. Adyu, can you sing a song please?
நாங்க தண்ணி நிறைய இருக்குன்னு சொல்லி வந்தோம்.
Adyu.
பட் ஆனா எங்க பாப்பாக்கு ஏத்த மாதிரி இருக்கு.
Ah.
அங்க பாருங்க, பசங்க எல்லாம் மீன் பிடிச்சிட்டு இருக்காங்க பாருங்க.
ம். Adyu, you like it?
பாப்பா, நம்மளும் டவல் எடுத்துட்டு வந்து ஃபிஷ் பிடிக்கலாமா?
Yes, fish பிடிச்சி நாங்கள் சமைச்சு சாப்பிட்டு போக போகிறோம்.
ம்,
Yes baby, come baby.
வாங்க உள்ள போலாமா?
ஆ போய்க்கலாம் போய்க்கலாம். நிழல்ல போய் உட்காந்துக்கலாமா?
ஓகே.
அது சூப்பரா ஜாலியா என்ஜாய் பண்ணணும்.
லோடுமா
வாவ், சன்பாத்தா
டான்ஸ் ஆடுமா?
டிங்குக்கு டிங்குடுக்கு. ஏ, மூணு பேர் ஆடுங்கப்பா. புடிச்சுக்கோ.
இல்லை இல்லை, காலாங்க.
ஆ,
சைலண்டா சிரிக்கிறது. மீன் பிடிக்கலாமா இந்த அம்மாவை வச்சு?
வாவ், ஓகே.
நம்ம என்ன துணி மீன் வேணுமா? மீன் மாட்டிக்கிட்டா? மீன் மாட்டிக்கிச்சோ? பெரிய மீனா மாட்டிக்கிச்சுடா.
Wow, super ஆதியூ. சத்தம் வருங்க.
மீன் மாட்டிக்கிச்சு, மீன் மாட்டிக்கிச்சு.
ஏ ஓ
Hi, say hi baby. Hi.
ஏன் திரும்ப மாட்டிய?
நாங்கள் இளைப்பாறிக் கொண்டிருக்கிறோம் தண்ணீரில்.
வாவ், ஜாலிதான்.
சன்பாத் சேர்த்து
அங்க பாருங்க, தட்டுறது பாருங்க. சூப்பர்மா.
Nice baby.
தட்டி தட்டி மூஞ்சிலே வருது. இங்க பாரு பாப்பா, ஃபர்ஸ்ட் டைம் மாமா வேற வந்துட்டாங்க.
ஆமா,
எஸ்,
ஆனா மேடம்க்கு தான் தண்ணி ஃபர்ஸ்ட் டைம்.
மூணு பேரும் ஒரே மாதிரி கலர் கோட்ல இருக்கீங்க, ட்ரெஸ் கோட்ல.
ஆமா, குட்டி மேடம்க்கு இதுதான் ஃபர்ஸ்ட் டைம். ஆனா பயப்படாம விளையாடிட்டு இருக்காங்க.
ஏன்னா அந்த டப்ல உட்காந்து உட்காந்து பழக்கம்.
எஸ் கரெக்ட். ஆமால்ல. சோ இங்க பாத்தீங்கன்னா எல்லாருமே குளிச்சுட்டு மட்டும் தான் இருக்காங்க. ஆனா ஒரே ஒரு யங் லேடி மட்டும் நீச்சல் அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. உங்களுக்கு மட்டும் அதை காட்டுறேன் பாருங்க. இவங்க தான் அந்த யங் லேடி. எல்லாருமே குளித்து கொண்டு இருக்கும் போது அவங்க மட்டும் நான் நீச்சல் மட்டும் தான் அடிப்பேன்னு நீச்சல் அடிச்சுக்கிட்டு இருக்காங்க.
நீச்சல் எப்படி கத்துக்கிட்டீங்கன்னு
ஆமா, சாரி, முன்பொரு காலத்தில் இப்படிதான் பாட்டியை ஆத்தில் அடிச்சு சொல்லும் போது பாட்டி நீச்சல் கத்துக்கிட்டாங்களாமா. அப்ப பாட்டி பியூட்டியா இருந்தாங்க, இப்ப பாட்டி ஆயிட்டாங்க.
பாட்டி பேத்தி பாட்டியோட குட்டி பேத்தி கொள்ளு பேத்தி. இங்க பாத்தீங்களா மூணு ஜெனரேஷன்.
ஆமா, ஏ நான் வீடியோவே ஆன் பண்ணலடா.
பாட்டி டேய் போடா,
ஆன்ல தான் இருக்கு.
என்னடா நீங்க
ஆன்ல தான் இருக்கு. தெரியும். பாத்தீங்களா, இவ்வளவுதான் எனக்கு மரியாதை.
இல்லையாமா?
ஆமா baby say hi.
Hi.
Adhiyo Adhiyo, you love it? Say yes, say yes.
ನೀರ್ ನೆಚ್ಚಾರ್ ನೋಡು.
Yeah Yes
Yeah, say yes. Yeah
வா பாட்டி. ஏ வா, எப்படி
டேலண்டட் ஆகுற.
எங்க பாப்பா மல்லி நான் படுக்கலாம்னு இருக்கேன்.
ಹಿಂದಕ್ಕ ಹಿಂಗ್ ಬರ್ಬೇಕು ನೀನು, ಹತ್ತಿರ ಹಿಂಗ್ ಬರ್ಬೇಕು.
பாப்பு நான் படுத்துட்டேனா? ஏ ராஜ், நான் படுக்கிறேன் ராஜ்.
ಹಾ
ಅಲ್ಲಿದ್ದ
பாப்பா புஷ் புஷ் அம்மா தள்ளி விடுவா.
ಆಯ್ತಾನೆ.
பரவாயில்ல மாமா.
ಹಾ ತಳ್ಳಿ ಬಿಡ್ತಂಗ, ತಳ್ಳಿ ಬಿಡು.
Can you give a kiss to amma please? அச்சோ ஏ
ಫೈನ್ ಫೈನ್.
ಅಮ್ಮ ನೋಡು ಅಮ್ಮ
மாவாட்டு
ஏ என்ன மாவாட்டிக்கிட்டு இருக்கீங்க எங்க பாப்பாவை வச்சு? அது என்ன மாவாட்டுற மெஷினா?
தின்னு.
எவ்வளவு மீன் பிடிச்சிங்க ஜீவா?
ஒரு ஒன்றரை கிலோ.
ஒன்றரை கிலோவா? காட்டுறா ஒன்றரை கிலோவா? எஸ், ஒன்றரை கிலோ மீன் இதுதான்.
வாவா இருக்காமா.
பட் ஆனா எங்களுக்கு கே- மூடி எதுவும் இல்ல. அதனால ஒன்னே ஒண்ணு மட்டும் புடிச்சு போனா செத்துடும். அதனால ஆத்துலயே நாங்க வந்து விட போறோம். விடலாமா?
விட்டுலாம் விட்டுலாம். போயிடுச்சு போயிடுச்சு.
ஆ, போயிடுச்சு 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 போயிடுச்சு. பாவம் அது.
விட்டானே ஓடிருச்சு டேய்.
பாவம். ஓகே, நாங்க இனி போய் பாப்பாக்கு சாப்பாடு கொடுத்துட்டு நாங்களும் வந்து சாப்பிட்டுட்டு அப்படியே கிளம்புறோம். அப்பதான் ஈவினிங்குள்ள வீடு போய் சேர முடியும்.
ஆமா.
இந்த இந்த vlog பிடிச்சிருந்தா மறக்காம லைக் அண்ட் subscribe பண்ணிக்கோங்க.
பாய்.
Thanks for வாட்சிங்.
Say thank you.
Say thank you.
Say all done.
All done.
All done.
All done.
Yay.
Papa kiss. Can you blow a kiss?
Okay.
Good night.
Say good night. Okay okay, போதும் போதும் போதும்.
சரி, ஓகே, பை.
மாடு வருது.